1111 அப்படி பார்க்கும் போதெல்லாம் வேண்டிக்கணும் அப்படின்றதும் அவசியம் இல்லை. ஆனா அவசியம் இல்லைன்னு சொல்றேனேன்றதுக்காக வேண்டாமையும் இருந்துராது. ஏன்னா
பிளாக் மேஜிக் பண்ணிட்டேன்,
பண்ணிட்டேன், இந்த இன்டென்ஷனுக்காக பண்ணியிருக்கேன், இப்ப பண்ணியிருக்கேன், இது ஒர்க் ஆகுதா பாருங்க. உதாரணமா வசியம், நீங்க 1111 பார்க்கும் பொழுது என்ன பேசிட்டு இருக்கீங்க, எந்த சூழ்நிலையில இருக்கீங்க, எதை பத்தி நினைச்சிட்டு இருக்கீங்க? கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் கார்டு வந்து ப்ரூ, 13வது card death card.
Sri Varahi TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு என் கூட இருக்கக்கூடிய special guest tarot card reader astrologer Kavitha Tamizharasi இருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு.
நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கேன், இந்த அபிஷேகம் பண்ணும், அந்த அபிஷேகம் பண்ணும், உண்மையான பக்தி இருந்தா போதும், எதுவுமே வேண்டாம் அப்படின்றது வந்து இந்த இடத்துல நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி ரீசெண்டாக நீங்க 1111 பத்தி நீங்க ஒன்று சொன்னீங்க. நான் வந்து எனக்கு இந்த tarot கார்ட்னா என்னன்னு தெரியாது, 1111 என்னன்னு தெரியாது, எதுவும் தெரியாது. பட் நான் அடிக்கடி என்னோட ஃபோன்ல நான் யதார்த்தமா ஃபோன் பார்ப்பேன், 1111 இருக்கும், அந்த 1111 சம்மந்தப்பட்டது பார்த்துட்டே இருப்பேன். அப்போ ஃப்ரெண்ட் ஒருத்தர் சொன்னாரு, இது ஏதோ ஒரு பாசிட்டிவா இருக்கு, அந்த டைம்ல உனக்கு என்ன வேணுமோ மனசுல நினைச்சிட்டு வேண்டிக்கோ, அவ்வளவுதான். நான் இப்பதான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு இப்ப தெரியல. நீங்க சொல்லுங்க, ஆக்சுவலா 1111 என்ன? நான் வந்து ரெகுலரா பார்த்துட்டு இருக்கேன். ஈவன் இப்ப இன்னைக்கு காலையில கூட பார்த்தேன். சோ இதுக்கான மீனிங் என்ன?
ஓகே, 1111 அப்படி பார்க்கும் போதெல்லாம் வேண்டிக்கணும் அப்படின்றதும் அவசியம் இல்ல. ஆனா அவசியம் இல்லைன்னு சொல்றேனேன்றதுக்காக வேண்டாமையும் இருந்துராது. ஏன்னா அவங்க அவங்க நம்பிக்கை தான், அவங்க அவங்க நம்பிக்கை தான். ஏன்னா இவ்வளோ பேர், இத்தனை பேர் இவ்வளோ கும்பிடணும் அப்படின்னு சொல்றாங்கங்க. எனக்கு அவங்க விரும்புனாங்கன்னா நான் ஒண்ணுமே பண்ணாம என் கூட வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஸோ அது கடவுள் நினைச்சாலே போதும். அண்ட் ஆல்சோ நீங்க முழு மனசா உண்மையா நல்லதை நினைச்சாலே போதும், கடவுள் உங்க பக்கத்துல இருப்பாங்க. இப்ப கேள்வி என்ன அப்படின்றத மறந்துட்டேன். 1111. எஸ், 1111 அப்படின்றது பாத்தீங்கன்னா ஸ்பிரிச்சுவல் அலைன்மெண்ட். நீங்க 1111 பார்க்கும் பொழுது என்ன பேசிட்டு இருக்கீங்க, எந்த சூழ்நிலையில இருக்கீங்க, எதை பத்தி நினைச்சிட்டு இருக்கீங்க? சப்போஸ் ஏதோ ஒரு விஷயத்தை பத்தி நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா 1111 பார்க்கும்போது you can pray. யாருமே நம்மள வந்து ப்ரே பண்ணாதீங்கன்னு யாருமே எவ்ரி நிமிஷங்க மனம் அது செம்மையானால் மந்திரங்கள் ஜபிக்க தேவையில்லைங்க. சீரியஸா சொல்றேன். இந்த மந்திரம் சொல்லு, அந்த மந்திரம் சொல்லு, நம்ம மனசே வந்து செம்மையாயிடுச்சு அப்படின்னும் பொழுது கடவுள் வந்து அப்படி உட்கார்ந்துருவாங்க. அதுதான் கோவில் அவங்களுக்கு, அதுதான் அபிஷேகம். நம்ம மூச்சு விடுறதே வந்து அவங்களுக்கு காத்து, மந்திரம் எல்லாமே தான். நல்ல வார்த்தை பேசினா அதுதான் மந்திரம். சோ மந்திரம் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை, ப்ரே பண்ண வேண்டாம்லாம் சொன்னாங்கன்னா நான்லாம் எனி டைம் மனசுக்குள்ள உச்சரிச்சுக்கிட்டே இருப்பேன். ஜபங்கள் வந்து எப்படின்னா வந்து மூச்சு விடும் போதெல்லாம் சிவா ஓம் நம சிவாய உள்ள ஓடிக்கிட்டே இருக்கும். அது வந்து மந்திரமா சொல்லணும்லாம் இல்லை, அது எனக்குள்ள அப்படியே ஆகிடுச்சு, அது அவ்வளவுதான்.
ஓகேங்களா? நானா வந்து இது பண்ணல. இப்ப கூட பாத்தீங்கன்னா நீங்க வெளியில இருக்கும்போது ஃபோன் பண்ணி கோவிலுக்கு போ அப்படின்னு என்ன ஸ்ட்ரெஸ் பண்றாங்க எங்க வீட்டுல. எங்க அம்மா வந்து ஃபோன் பண்ணி இன்னைக்கு கோவிலுக்கு போகணும் பௌர்ணமி, அந்த மாதிரிலாம் நேரம் காலம் பார்த்து போற ஆள் நான் இல்லை. ஆனா என்னோட ஃபாலோவர்ஸ் வந்து கேட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுக்கணும்னு இருந்ததுன்னா இதெல்லாம் மூட நம்பிக்கைமா செய்யாதன்னு சொல்ல மாட்டேன். அவங்களுக்கு அந்த கார்டு காமிச்சதுன்னா அவங்களுக்கு அதுலதான் சொல்யூஷன் இருக்குன்னு அர்த்தம். ஸோ அந்த சொல்யூஷன் கொடுத்துருவேன். ஸோ நீங்க பார்த்தா ப்ரே பண்ணுங்க, ஓகேங்களா? பாக்குறீங்க, எந்த விஷயத்தை பத்தி நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்தோட நீங்க அலைன்மெண்ட்ல இருக்கீங்கன்னு அர்த்தம். நீங்க கரெக்டா தான் போயிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? ஒரு நெகட்டிவான விஷயத்தை பத்தி பேசும்போது பாக்குறீங்கன்னா அது பாசிட்டிவ் கிடையாது. That is your warning. இந்த விஷயத்தை பத்தின வார்னிங், அந்த நபரை பத்தின warning. So alignment, the universe is with you, I am வாட்சிங் யூ அப்படின்ற மாதிரி ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. ஸோ நம்மள சுத்தி எப்பவுமே இருக்காங்க. நான் வந்து சின்னதா எப்படின்னா ப்ரைவசி கேட்டுப்பேன். எனக்கு கொஞ்சம் ப்ரைவசி கொடுங்க, யாரோ யார் இருக்கீங்க ரூம்ல?
<laughs> என்னங்க?
இல்லைங்க, எனி டைம் எனிபடி will, யாராவது நம்ம கூட இருந்துகிட்டு தான் இருப்பாங்க. இல்ல இல்ல நான் சொல்ல முடியாது. ஓகேங்களா? நல்ல நல்ல ஆத்மாக்களும் இருப்பாங்க, தீய ஆத்மாக்களும் இருப்பாங்க. ஸோ tarot கார்டு ரீடரா ஆகும்போது நம்மளுக்கு தெரியும், ஸ்பிரிட்ஸை வச்சு எடுக்கிறவங்க இருப்பாங்க, ஏஞ்சல்ஸை வச்சு எடுக்கிறவங்க இருப்பாங்க. நான் இப்ப வரையும் ஸ்பிரிட்ஸை வச்சு ஒரு கார்டு கூட எடுத்ததில்லை. நான் டிவைனை வச்சு ஏஞ்சல்ஸை வச்சு தான் நம்மளோட ப்ரெடிக்ஷன் போயிட்டு இருக்கு.
ஓகே. ஓ, அப்ப வந்து இது வந்து ஸ்பிரிட்ஸ் வச்சும் எடுக்கலாம்.
ஸ்பிரிட்ஸை வச்சு எடுப்பாங்க.
Okay okay. அந்த மாதிரி எடுத்து பார்த்து கேள்விப்பட்டிருக்கீங்களா மேம்? இந்த மாதிரி நடந்தது?
முக்காவாசி பேர் ஸ்பிரிட்ஸ் வச்சு தாங்க எடுப்பாங்க.
ஆனா நம்ம அந்த பக்கம் போறது இல்ல.
போல
போகாமையே இருந்தது காட்டி காட்டிருக்குண்ணா.
அதை பாத்துக்கோங்க, போகாமையே இந்த காட்டு எனக்கு காட்டுதுன்னா அது என்னன்னு தெரியல. நம்மள சம்மந்தப்பட்ட நம்ம கிட்ட வரணும் அப்படின்ற எனர்ஜி தான் வருமோ என்னமோ தெரியல. என்னைய பார்த்தா அப்படி இருக்கான்றது தெரியல. இத்தனை பேர்கிட்ட இவ்வளோ டேஞ்சரஸான கதை இருக்கான்னு கூட எனக்கு தெரியல. என்கிட்ட வரவங்க இவங்களை பார்த்தா இவங்க கிட்ட போலாம்ப்பா, இப்ப கூட ஃபோன் பண்ணி தொடர்ந்து இறந்துகிட்டே இருக்காங்க, என்ன பண்றது அப்படின்னு வந்து பாக்குறேன். நாளைக்கு சொல்றேன் உங்களுக்கு ஏன் உங்க ஃபேமிலியில இவ்வளோ டெத்ஸ் இருக்கு, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு. பார்த்தாங்களா, குலதெய்வம் கோயில் போகணும்னு சொல்லிட்டாங்களா, போயிட்டு கெடா வெட்டும் வந்துட்டாங்களாம். சாகு மட்டும் நிறுத்தவே மாட்டேங்குது. சாவு தொடர்ந்து சாவு. இப்போ அவங்க வந்தாங்கன்னா அவங்க எனர்ஜி என்னோட கனெக்ட் ஆகும். பயப்படணுமா பயப்படக்கூடாதா?
கண்டிப்பா.
இருங்க நாளைக்கு வரேங்க அப்படின்னு பேட்டி கொடுத்துட்டு நாளைக்கு போய் அவங்கள நான் பார்க்க தான் போறேன். அந்த அளவு என்னைய வந்து தைரியமா உட்கார வச்சிருக்காங்க.
சிறப்புங்க.
ம்
அதே மாதிரி இப்ப பில்லி, சூனியம், சில பேருக்கு இந்த ஏவி வர்றது, இந்த மாதிரியான அமானுஷ்யமான விஷயங்கள் நிறைய யூடியூப்ல பார்த்துருக்கோம்.
ம் ம்
நிறைய பேர் அதை எடுக்கிறேன்றாங்க, சில பேர் ஏவி வருன்றாங்க, இதெல்லாம் கொஞ்சம் ஒரு பயம் வருது.
ம் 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 ம்
இப்ப அந்த மாதிரி நபர்கள் வந்து உங்ககிட்ட வராங்க, நீங்களா அஃபெக்ட் ஆனவங்களோ இல்லை அதை சார்ந்த குடும்பத்துல இருந்தோ வராங்க, உங்களுக்கு அது தெரியுமா?
ம் ம் ம்
இந்த tarot கார்டு மூலியமா உங்களுக்கு அது தெரிஞ்சுக்க முடியுமா?
தெரிஞ்சிக்க முடியும். நான் கேள்வி கேட்டேன், நீங்க ஏதாவது உங்க பார்ட்னருக்கு ஏதாவது வச்சிருக்கீங்களா, ஏதாவது ட்ரை பண்றீங்களா? மேம் நானே பண்றவன் தான் மேம் அப்படின்னாங்க.
என்னடா இது? நானே
எனக்கு டக்குன்னு கார்டு வந்து பிளாக் மேஜிக் சம்பந்தமான கார்டு வந்துச்சு. என்னப்பா ஏதாவது ஸ்பெல் ஒர்க் ஏதாவது பண்றீங்களா, அவங்க லவ்வர் திரும்ப வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது அப்படி கேட்கணும். நானே பண்றவன் தான் மேம், என் ஃபேமிலியே பண்றவன், பண்ணக்கூடாதுன்னு இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் வந்திருக்காங்க. நிறைய பேர் வந்திருக்காங்க.
Okay okay. So அந்த tarot கார்டு மூலியமா நிறைய பேருக்கு நிறைய நல்லதுகள் நடந்திருக்கு.
நல்லது நடந்திருக்கு. இதுல வேற பிளாக் மேஜிக் பண்ணிட்டு அது ஒர்க் ஆகுதான்னு பார்க்க நிறைய பேர் வருவாங்க.
ஓ!
இப்ப பண்ணியிருக்கேன், இது ஒர்க் ஆகுதா பாருங்க,
அது எப்படிங்க? இது விலாவரியா பேசலாம். இது எப்படி மேம்? இது பிளாக் மேஜிக் பண்ணிட்டேன். அது
பண்ணிட்டேன், இந்த இன்டென்ஷனுக்காக பண்ணியிருக்கேன்.
உதாரணமா சொல்லலாமே ஏதாச்சும்.
உதாரணமா வசியம், ஓகேங்களா?
ம்.
என்னோட லவர் வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க, என் ஒய்ஃப் வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க, ஹஸ்பண்ட் தேர்ட் பார்ட்டி வச்சிருக்காங்க, அஃபேர் வச்சிருக்காங்க. அந்த அஃபேர் அவங்கள விட்டு போகணும், என் புருஷன் என்கிட்டயே திரும்ப வரணும் அப்படின்னு ஒருத்தவங்க வந்து ஹஸ்பண்டுக்கு வந்து பிளாக் மேஜிக்கோ இல்லை வசியமோ பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது ஒர்க் ஆகுமா? ஏன்னா அவங்களுக்கு பிளாக் மேஜிக் பண்றவங்க மேல நம்பிக்கை இருக்கோ இல்லையோ தெரியல, என்னோட கிளைண்ட்ஸுக்கு என் மேல நம்பிக்கை இருக்கு. மேம் சொன்னா ஓகே, இது ஒர்க் ஆகுமா ஆகாதுமா என்னம்மா ஏதுமா, அவங்க ஒரு டைம் சொல்லியிருப்பாங்க 4 நாள். நான் சொன்னேன் 4 நாள்ல நடக்காது, அது ரெண்டு அமாவாசையாவது எடுக்கும் அப்படின்னு. அதே மாதிரி 4 நாள் நடக்கல. ஃபோன் பண்ணி அவங்களுக்கு நான் இவ்வளோ காசு கொடுத்துருக்கேன், 4 நாள்ல நடக்கல அப்படின்னும் போது என் பக்கம் கம்ப்ளீட் பாசிட்டிவ் தான்.
<laughs> ஓகே. மேம் இப்போ வந்து எனக்கு லைவாவே tarot கார்டு வந்து பார்க்கணும்னு ஆசைப்படுறேன்.
ம் ம் பார்க்கலாம், தாராளமா பார்க்கலாம்.
நம்ம பார்க்கலாமா மேம்? ஓகே.
என்ன என்ன உங்களுக்கு பார்க்கணுமா?
நண்பர் ஒருத்தருக்கு பார்க்கலாங்க.
சொல்லுங்க.
அவர் பேர் சொன்னா போதுமா? இல்ல கணேஷ் மேம்.
சொல்லுங்க சொல்லுங்க. கேள்வி சொல்லுங்க. கணேஷ்க்கு என்ன?
அவர் ஒரு பிரச்சனையில இருக்கிறாரு.
ம் ம் மீண்டு வருவாரா வரமாட்டாரா?
அந்த பிரச்சனையிலிருந்து மீண்டு வருவாரா இல்லையா? அந்த பிரச்சனையை வெளியே சொல்ல வேணாம்னு பார்க்குறேன்.
சரி சரி சரி. Okay. Ganesh G G
G Ganesh ma'am. G.
G Ganesh வந்து அந்த பிரச்சனையிலேருந்து வெளில வருவார். ஜி கணேஷ் பிரச்சனையிலேருந்து வெளியில வருவார். சாரி கொடுங்க. சாரி சாரி, ஒரே கார்டாக கொடுங்க. ஒரு கார்டு. சாரி. கணேஷ் அவருடைய பிரச்சனையிலேருந்து வெளியில வருவாரா?
Okay, end of the day அவர் அவரோட பிரச்சனையிலேருந்து வெளில வந்துருவாரு. பட் கொஞ்சம் கஷ்டம் தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் கார்டு வந்து ப்ரூம், 13வது கார்டு. ஸோ டைடி அப் பண்ணணும், திங்ஸை வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணணும், புதுசாக எனர்ஜி வரணும் உள்ள அப்படின்னும் பொழுது உள்ள இருக்கிற ப்ரூம் அப்படின்னும் பொழுது death card.
Okay.
So death card அப்படின்னும் பொழுது ஒரு விஷயத்தை எண்ட் அப் பண்ணணும், அதை முடிக்கணும். அதை முடிச்சுட்டு அடுத்த கட்டம் போனாதான் அவருக்கு அது நடக்கும். அப்படி இல்லைண்டா அவர் அதுலேயே சுழற்சியிலேயே அந்த டெத்தோட எனர்ஜிலேயே அப்படியே இருக்க வேண்டியதுதான். So it's maybe. Second card பார்த்தேன், second card direct maybe card, டைரக்டான மேபி கார்டு. இது வந்து நோ பிளஸ் எஸ் கொடுத்தாங்க, maybe it's equal to maybe. எனக்கு தெளிவாக கொடுங்க, ரெண்டு கார்டாக கொடுக்காதீங்க. ஒரே கார்டாக அடிச்சாங்க, அதுவும் மேபி தான். மறுபடியும் கேட்டேன், எனக்கு ஒரு கார்டு கொடுங்க அப்படின்னு கேட்டேன் அவருக்காக. Two of wands. So your decision, ஃபியூச்சரை பற்றி என்ன நீ டெசிஷன் எடுக்க போற, எடுக்கிறியா இல்லையா, அதுவும் ஓகேல தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
Okay okay.
So அவருக்கு மேபி தான் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன்ல மேபி தான், பட் ஃபியூச்சர்ல it's yes.
Maybe means அது நான் அந்த பிரச்சனைக்கான தீர்வு கொஞ்சம் லேட்டா.
லேட்டா வரும். ஆமா வரும்.
ஓகே.
ஆனா ஆமா. ம் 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 அது நடக்குமா அப்படின்றது கேள்வி.
ரஞ்சித் குமார் எஸ் மேம். நான் ஒன்று மனசுல நினச்சிக்கிறேன், அது எப்படின்னு.
அது எப்படின்னு பார்ப்போம்னா அது எப்படி கேள்வி, எனக்கு கேள்விதான் முக்கியம்.
எஸ்.
மனசுல நினைக்கிற விஷயம் ஸ்ட்ராங்கா கேள்வி வேணும்.
ஓ, ஸ்ட்ராங்கா.
மனசுல நினைக்கிற விஷயம் நடக்குமா இல்ல எப்போ நடக்கும், என்ன மாதிரியா?
எப்போ நடக்கும்னு வச்சுக்குவோம்.
ம் ம்
எப்போ நடக்கும்? நான் ஒன்று மனசுல நினைக்கிறேன் மேம், எப்போ நடக்கும் அப்படின்னு.
ம் Ranjith Kumar.
S.
S Ranjith Kumar. S Ranjith Kumar நினைக்கிற விஷயம் எப்போ நடக்கும்? எஸ் ரஞ்சித் குமார் நினைக்கிற விஷயம் எப்போ நடக்கும்? என்ன விஷயம் நினைக்கிறீங்கன்னு உங்களோட பெர்மிஷனோட பாத்துருவா? என்ன விஷயம் நினைக்கிறார் ரஞ்சித் குமார்? எதை பத்தி நினைக்கிறார், எதை பத்தி கேட்கிறார்? எப்ப நடக்கும்?
ஜாதகத்தை புட்டு புட்டு வைக்க போறாங்க.
அப்படிலாம் இல்லை, நீங்க கேட்குற ஒரு கேள்விக்கு தான் நான் வந்து பதில் சொல்ல போறேன்.
மேம் இத்தனை கார்டு வந்திருக்கு மேம், நான் நிறைய பதில் வந்திருக்குமான்னு நினைச்சேன். போன ஆளு கூட 4 தான், எனக்கு பாருங்க 8 கார்டு கிட்ட வந்து.
இல்ல, நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏதாவது லவர்ஸ் கிவர்ஸ் வருதான்னு பார்த்தேன். இந்த கெரியர் பத்தி தான் ஏதோ நினைச்சிட்டு. சரி, ஏதோ ஒரு விஷயம் வந்து ரொம்ப ஸ்ட்ரகிளா பேர்டனா இருக்கு, நைட்ல தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணுது, your fullest ஸ்ட்ரென்த்தை வந்து உறிஞ்சு எடுக்குது. அண்ட் ஆல்சோ உங்களுக்கு அந்த விஷயத்துல வந்து நியாயம் கிடைக்கல, இன்ஜஸ்டிஸ். உங்க கெரியர் விஷயத்துல வந்து இன்ஜஸ்டிஸாக ஏதோ ஒன்று ஃபீல் பண்ணுறீங்க, something which is not clarity. Maybe உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்பு இன்னொருத்தவங்களுக்கு கிடைக்கலாம், இல்லை தகுதியே இல்லாதவங்க கூட முன்னேறி போகலாம். ஏதோ ஒரு விஷயம் you are not satisfied with your career. So அதில் வந்து லிம்போல இருக்கீங்க, this or that, this or that அப்படின்ற மாதிரி லிம்போல இருக்கீங்க.
ம்.
You can't able to take a decision. ஓகேங்களா? சரி, அப்போ ஏதோ ஒரு விஷயம் கெரியர் விஷயத்துல வேணும், அது எப்போ நடக்கும் அப்படின்னும் பொழுது ஒரு விஷயம் கம்ப்ளீட் ஆனால் தான் அடுத்த விஷயம் நடக்கும். It's a completion of something and a new beginning. So pentacles அப்படின்றதுனால பென்டக்கிள்ஸ்னு வந்தாலே it's a slow process.
okay. ம் ம்
ஓகேங்களா? அண்ட் ஆல்சோ உங்களுக்கு 6 ஆஃப் பென்டக்கிள்ஸும் வந்திருக்கு. ஸோ இந்த இயர் அப்படி இல்லைன்னா இந்த ரீடிங் எடுத்ததுலேருந்து ஒரு வருஷத்துக்குள்ளே நீங்கள் நினச்ச விஷயம் வந்து உங்களுக்கு நடக்கும்.
ம்.
ஓகேங்களா? ஸோ பி ஆம்பிஷியஸ் அப்படின்ற மாதிரி, be ambitious about your dreams, chase every dreams அப்படின்னு உங்களுக்கு கைடன்ஸ் வந்து.
மேம் ரொம்ப நேரம் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி இவ்வளோ கேள்விகளுக்கு பதில் கொடுத்ததுக்கு மிக்க நன்றிகள்.